புனிதமான ஐப்பசி மாதத்தில் அனைத்து புனித நதிகளும் தமிழகத்தில் ஓடும் தெய்வீக நதியான காவிரி நதியில் சங்கமிப்பதாக ஐதீகம். இம்மாத பௌர்ணமியில் சிவாலயங்களில் உலகின் பரம்பொருளான சிவபெருமானின் லிங்க திருமேனிக்கு அன்னாபிஷேகம் நடைபெறுகிறது. சிவன் என்பவர் இந்து மதத்தின் முக்கிய கடவுள்களில் ஒருவர். இவர் மும்மூர்த்திகளில் ஒருவர் மற்றும் பாவ புண்ணியங்களை பார்த்து அழிக்கும் கடவுள் என அழைக்கப்படுகிறார். இவர் பல பெயர்களால் அறியப்படுகிறார். உதாரணமாக மகாதேவன், நடராஜர் என்பதாகும். ஐப்பசி மாதம் வரக்கூடிய பௌர்ணமி அன்று வருடந்தோறும் அன்னாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. கர்ப்ப கிரகத்தில் உள்ள சிவலிங்கத்திற்கு சமைத்த சாதங்கள், காய்கறிகள் மற்றும் பழங்களை கொண்டு அபிஷேகம் செய்யப்படுகிறது. நாம் உண்ணுவதற்கு உணவளித்த சிவனுக்கு நன்றி கூறும் விதமாக இந்த அன்னாபிஷேகம் செய்யப்படுகிறது. நவம்பர் 5ஆம் தேதி ஐப்பசி பௌர்ணமி வருகிறது. நீண்ட நாளாக குழந்தை பேறு இல்லாத தம்பதிகள் அன்னாபிஷேகத்தை கண்ணாரக் கண்டு பிரசாதம் உண்டால் குழந்தை பிறக்கும். வீட்டில் எப்போதும் தானியங்கள் மிகுந்திருக்கும். இந்த அன்னாபிஷேகம் நாளன்று இந்த மந்திரத்தை கூறும்போது சகலமும் கிடைக்கும் என்பது மிக பெரும் உண்மை. மகாமிருத்யுஞ்சய மந்திரம் என்பது ஓம் த்ரியம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்த்தனம் உர்வாருகமிவ பந்தனான் மிருத்தியார் முக்ஷிய மாமிருதாத். மேலும் ஓம் நமசிவாய எனும் 5 எழுத்து பஞ்சாட்சர மந்திரத்தை கூறும்போது காலனை வெல்லலாம், புகழ் மற்றும் பெருமை உண்டாகும், தேக சித்தி கிடைக்கும், தானியங்கள் பெருகும், மோட்சம் அடையலாம் மற்றும் வாழ்வில் நன்மைகள் ஏற்படும். எனவே தினம்தோறும் இந்த மந்திரத்தை கூறுங்கள். இது போன்ற ஆன்மீக தகவலுக்கு Pothunalam சேனலை Subscribe செய்யுங்கள்.